ஒரே கட்சியில தல தளபதினு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தவங்க தான் TTV தினகரனும் தங்க தமிழ்ச்செல்வனும். அப்படி இருந்தவங்க இன்னைக்கு எலியும் பூனையா மாறி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த தொகுதிக்கு திமுக கொடுக்குற முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? thanga tamilselvan ஜெயிச்சா ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை இந்த தொகுதிக்கு வருவேன்னு இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. thanga tamilselvan தோத்துட்டாருன்னா என் அமைச்சர் பதவியை தூக்கி போட்டுருவேன், மாவட்ட செயலாளர் பதவியை ரிசைன் பண்ணிடுவேன்னு மூர்த்தி சொல்றாரு.
மூர்த்தி,
இப்படி ஆளாளுக்கு பேசவும் ஒட்டுமொத்த Tamilnadu மே Theni தொகுதியை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கான நிகழ்வுகள் அங்கே நடக்க தொடங்கியிருக்கு. தொகுதிக்குள்ள கள நிலவரம் எப்படி இருக்கு, இப்போ ரேஸ்ல யார் முந்திரா அப்படின்றத பேசுறதுக்கு முன்னாடி அந்த தொகுதியை பத்தி கொஞ்சம் ஒரு ரீவைண்ட் பண்ணி அங்க இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள் யாருக்கு சாதகமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
Theni யை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு இடத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்களோ அந்த மாதிரி Theni வந்து ஓரளவுக்கு அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த முறை அதை யாரு எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறதா பார்க்கணும். ஆனா இந்த முறை வேட்பாளர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுக சார்பில் நாராயணசாமி இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரையும் TTV TTS, so Thanga Tamilselvan TTV தினகரனை கம்பேர் பண்ணும்போது அவர் கொஞ்சம் தெரிஞ்ச முகம் இல்லை. திமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் தோத்துருந்தாங்க. congress ல ஈவி கே எஸ் இளங்கோவன் இருந்தாரு, இந்த பக்கம் ஓபிஆர் கிட்ட தோத்து போயிருந்தாரு. ஸோ போன தடவை விட்டதை இந்த முறை எப்படியாவது அவங்க டார்கெட்டே நாற்பதும் நமதுன்ற மாதிரி இந்த முறை எப்படியாவது Theni யை வந்து பிடிச்சிடணும் அப்படின்றதுல இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் தங்க தமிழ்ச்செல்வனை களத்துல இறக்கி இருக்கிறாங்க. இவர் வந்து பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகுதான் வந்து இங்க அமமுகல TTV தினகரனுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் ரைட் ஹேண்டா இருந்தவர். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரே கட்சியில பயணிக்கும் பொழுது ஜெயலலிதாக்காக எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்தவர்னு அதிமுகல இவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி அமமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தங்க தமிழ்ச்செல்வனுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருந்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் இவர் இப்ப அதுக்கப்புறம் அமமுகல இருந்து வெளியே வந்து திமுகவுல இணைஞ்சிருக்கிறாரு. ஸோ இங்க TTV dinakaran இல்ல ஓபிஎஸ் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டப்பவே திமுகல இவர் இறக்கிட்டாங்க. ஏன்னா இவர் இந்த கட்சியில இருந்திருக்கிறவர் என்னென்ன பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரியான மூ மூவ்மெண்ட்ஸ் ஏதாவது இவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதன் அடிப்படையில திமுகல இவர் இறக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி Theni களம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அங்க முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அவங்களுடைய வாக்குகள் வந்து எப்பவுமே அதிகம். ஸோ அந்த பகுதியில TTV தினகரனுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படின்றத நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ அதை யாரை எப்படி யூஸ் பண்ணிக்க போறாங்க, ஏன்னா அதிமுக கோட்டையை பிடிக்கும் போது அந்த இடத்துல அவங்களுமே மறுபடியும் அந்த இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணுவாங்க. அதை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஓட்டை பிரிச்சு எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த வரைக்கும் அதிமுக சார்பில் ஓபிஆர் ஓ ஓபிஎஸ்னுடைய மகன் போட்டிட்டு இருந்தாரு. அவர் தான் வின் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி பதிமூன்று வாக்குகள், நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் அவர் தான் பெற்றிருந்தார். திமுக கூட்டணியில ஈவி கே எஸ் இளங்கோவன் போட்டிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட எழுபத்தைந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் அவர் தோத்திருந்தாரு. இவர் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளை வாங்கி இருந்தார்.
அந்த பக்கம் ammk சார்பில் போட்டியிட்டது thanga tamilselvan வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகளை வாங்கியிருந்தாரு. பர்சன்டேஜ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சதவீத வாக்குகள். சோ இந்த முறை அவர் திமுக கூட்டணிக்கு போயிருக்கிறாரு. அப்போ குக்கர் சின்னத்தை விட திமுக சின்னம் அப்படிங்கிறது, உதயசூரியன் சின்னம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில தெரிஞ்ச ஒண்ணு. இன்னொன்று தங்க தமிழ்ச்செல்வனுக்கு நாங்க ஒரு செல்வாக்கு இருந்திருக்கும். ஸோ அதன் அடிப்படையில சின்னம் அப்படின்றத பார்க்கும்போது இவருக்கான வாக்கு வாக்கு வங்கி அப்படிங்கிறது அந்த பக்கம் ஓட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்க TTv தினகரனை பொறுத்த வரைக்கும் குக்கர் சின்னம் பெருசா, ஏன்னா இரட்டை இலை குக்கர் கம்பேர் பண்ணும்போது குக்கர் சின்னம் பெருசா மக்கள் கிட்ட இல்லைனாலுமே கூட TTv dinakaran அப்படிங்கிற முகம் அந்த பகுதியில எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகமா இருக்கும். சோ அதன் அடிப்படையில இவங்க எப்படி வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் தேனியினுடைய ரிசல்ட் அமையும்.
தேனியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் இரண்டு பெரும் தலைவர்களான செல்வி ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் ரெண்டு பேருமே போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட Theni மக்களவை தொகுதி.
எம்ஜிஆர்,
மூன்று முதலமைச்சர்களை கொடுத்த மாவட்டம், ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓபிஎஸ்னு மூன்று முதலமைச்சர்கள் Theni மாவட்டத்திலிருந்து வெற்றி பெற்று எலெக்ஷன்ல போட்டிட்டு வந்தாங்க. இருந்தாலும் ஜெயலலிதாவுடைய சொந்த ஊருங்கிறது ஸ்ரீரங்கம், எம்ஜிஆருக்கும் Theni சொந்த ஊர் கிடையாது. இருந்தாலும் அந்த ஊர்ல போட்டியிட்டு வந்தவர்கள் மூன்று பேர் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பாசிட்டிவாவே அதிமுகவுக்கு எப்பவுமே பார்க்கக்கூடிய இடம். பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, ரெட்டை இலை சின்னம் வந்து இன்னும் எம்ஜிஆர் சின்னம்னு நம்பக்கூடிய மக்கள் இருக்காங்கன்னு. அப்படிப்பட்ட மக்கள் இன்னும் அதிகமா இருக்காங்கன்னா அது தேனியா தான் இருக்கும். இன்னும் வந்து அது எம்ஜிஆருடைய சின்னமாக, ஜெயலலிதாவின் சின்னமாகத்தான் பார்க்கப்படுது.
ஜெயலலிதா,
அப்படிப்பட்ட ஊர்ல TTv தினகரனும் ஏடிஎம்கேவோட ஒரு ஒரு கட்டத்துல ஏடிஎம்கேல தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இருந்தவர். அவரும் அந்த தேனியிலிருந்து வெற்றி பெற்று வந்ததுனால அது அதிமுகவின் கோட்டையாகவே கருதப்படும். எப்படி ரெட்டை இலையை வந்து இன்னும் எம்ஜிஆருடைய சின்னமா, ஜெயலலிதா சின்னமா பாக்குறாங்களோ, TTv தினகரனையும் ஒரு admk காரராகத்தான் அதிகமா அங்க பாக்குறாங்களாம். அங்க களம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம விசாரிக்கும் போது நான்கு முனை போட்டி, நாம் தமிழர், அதிமுக, திமுக, ammk.
ஆமா ஆமா
நான் ரிவர்ஸ்ல சொல்றேன், பட் நான்கு முனையில அந்த போட்டி இருக்க போகுது. அதுல எப்படி இருக்கிறது, யாருக்கு சாதகமா இருக்குன்னு பார்த்தோம்னா நேரடி போட்டி அப்படிங்கிறது தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் TTV தினகரனுக்கும் தான். அதுக்கு காரணமே அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய செல்வாக்கு. TTv தினகரனை பொறுத்த வரைக்கும் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியா இந்த Theni தொகுதி இருந்தப்ப அவர் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஏற்கனவே அந்த தொகுதியில அவர் எம்பியா இருந்ததுனால அப்ப அவர் பண்ண ஒர்க் வந்து இப்போ வரைக்கும் அவருக்கு ஒரு நல்ல நேம் இருக்கு. அதனால அவர் தான் டஃப்பான ஒரு ஃபைட்டை வந்து thanga tamilselvan கொடுக்க போறாரு. ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. thanga tamilselvan பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு எம்எல்ஏவா இருந்தவர், அதுக்கப்புறமாவும் தொடர்ந்து தேர்தலில் நிற்கிறாரு. இந்த ஊருக்குள்ளேயே இருக்கிறவர், மண்ணின் மைந்தன் வேற. இப்போ TTV தினகரனாவது சென்னையில தான் இருப்பாரு, எலெக்ஷனுக்காக அங்க போறாரு. தங்க தமிழ்ச்செல்வனுக்கு சொந்த ஊரே அதுதான், அங்கிருந்து தான் போட்டிடுறாரு, அங்கிருந்து தான் அரசியல் வேலைகளையும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய நாராயணசாமி, நாராயணசாமியுடைய பெரிய பலம் அல்லது ஒரே பலம் அப்படின்னா பணம் தான். அவருக்கு பண பலம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்க. அவர் வந்து வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள்ல இங்கிருந்து வெளிநாட்டுக்கு மேன் பவர் சப்ளை பண்றதா இருக்கட்டும், இல்லை அங்கே ஃபாரின் ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பணிகளில் தான் ஈடுபட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பணம்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அவர் எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்வார். தேர்தல்னு வரும்போதும் எல்லாருக்குமே தாராளமாக செலவு செய்யக்கூடியவர் தான்.
ஆனா அவர் இதுக்கு முன்னாடி பெருசா இந்த தேர்தல்லையுமே போட்டியிட்டது இல்ல. சட்டமன்ற தேர்தல்லையுமே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தொன்னு வரைக்குமே அவர் எல்லா முறையும் வாய்ப்பு கேட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா அதிமுக சார்பில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல. ஆனா நாடாளுமன்ற தேர்தல்ல தைரியமா புதுமுகமா அவரை வந்து இறக்கி இருக்கிறாங்க. மேபி அந்த பகுதியில இருக்க ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இவங்க ரெண்டு பேர் அளவுக்கு ஃபெமிலியரா அப்படின்னா கிடையாது. சோ ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அந்த சின்னம் மட்டும் வேணா பிளஸ்ஸா இருக்கலாமே தவிர்த்து அஸ் அ முகமா அவர் பெருசா மக்களுக்கு செல்வாக்குள்ள ஒரு முகமா இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஆமா, அதே நேரத்துல இப்போ இவரை நாராயணசாமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அந்த கட்சியில ஆதிக்கமான ஒரு தலைவராக இருக்கும்போது, ரொம்ப பவர்ஃபுல்லான லீடரா இருக்கும்போது அவருக்காக வேலை செஞ்சவர் தான். ஒவ்வொரு தேர்தலையும் ஓபிஎஸ் போட்டியிடும் போது தேர்தல் செலவுகளை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், களத்துல இறங்கி வேலை செய்யறது, ஒருங்கிணைப்புன்னு சொல்லி எப்போதுமே ஓபிஎஸ் உடைய நிழலாக இருந்து அவர் தேர்தல் வேலை செய்வார். இப்போ ரீசெண்டா ஓபிஎஸ் அந்த கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட பிறகுதான் அவர் எடப்பாடி ஆதரவாளராக மாறுறாரே தவிர, அதுக்கு முன்னாடி வரையும் நீங்க பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்காக எப்பவுமே வேலை செய்யக்கூடியவர். பண விஷயத்துல அவருக்கு குறையே கிடையாது. இந்த முறையும் அதுக்கு அவருக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அவர் தெரிந்த முகம் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி பெரிய அளவுக்கான அறிமுகம் கிடையாது, எல்லா இடத்துலையும் போய் பழகுவாரா அப்படிங்கிறது இணக்கமா இருப்பாரு. பட் TTv வந்து எப்பவுமே ஒரு ஒரு ஸ்மைலிங் ஃபேஸு, எல்லார்ட்டையும் போய் நல்லா பழகுறது, இந்த மாதிரியான ஒரு நேம் இருக்கு. இப்போ இதுல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, போன முறை எல்லா இடங்கள்லயும் அதிமுக தோற்ற போதும் ஒரு இடத்துல மட்டும் அதிமுக ஜெயிக்குது, Theni யில மட்டும். அப்படி இருந்தும் ஏன் வந்து ரவீந்திரநாத் இந்த முறை சீட்டு கேட்கல, எப்படி அவரே TTV க்கு விட்டு கொடுத்தாருன்ற கேள்வி வருது. ஏன்னா ஆரம்பத்துல ஒரு பேச்சு இருந்தது, ரவீந்திரநாத் கண்டிப்பா சீட்டு விட்டு கொடுக்க மாட்டாரு, TTV க்கும் அவருக்கும் நிச்சயமா கிளாஷ் வரப்போகுது அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா ஓபிஎஸும் சரி ரவீந்திரநாத்தும் சரி ரெண்டு பேருமே நீங்க வேணாங்க, நீங்க நில்லுங்கன்னு TTV dinakaran க்கு விட்டு கொடுக்குறாங்க.
அவரோட
TTV க்கு ஏன் விட்டு கொடுத்தாருன்னு கேட்கும்போது, தொகுதியில ரவீந்திரநாத்துக்கு ஒரு நல்ல நேம் இல்லை, அவருடைய கேரக்டர் வைஸ் அவரோட நேமு, அவர் தொகுதிக்கு வர்றதில்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவருக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து அது எலெக்ஷன்ல பேட் நேமை கிரியேட் பண்ணும், அது ஒரு மாதிரி கெட்ட பேரை ஏற்படுத்திடும்னு தெரிஞ்சுதான் அவர் போட்டியிடலை.
இந்த அஞ்சு வருஷமா பெருசா எதுவும் பண்ணல.
ஓபிஎஸ் விட்டு கொடுத்துட்டு ராமநாதபுரத்துல போய் நிற்கிறது காரணமாக தான். அவருடைய அரசியல் வாழ்க்கை தொடங்கியதிலிருந்து கடந்த தேர்தல் வரைக்கும் அவர் Theni யை தாண்டி எங்கேயுமே தேர்தலில் போய் நின்னது கிடையாது. Theni தான் அவருடைய கோட்டை, எப்படி இருந்தாலும் அவர் ஜெயிச்சிருவாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து அவர் சட்டமன்ற தேர்தல் அரசியலுக்குள்ள வர்றாரு. அதுக்கு முன்னாடி உள்ளாட்சி பிரதிநிதியா இருந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஜெயிக்கிறாரு. ஃபைவ் டைம்ஸ் தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு, தோல்வியே சந்திக்காத ஒருத்தரா இருக்காரு. ஆனா அவர் ஏன் வந்து இந்த முறை Theni யில இருந்து ராமநாதபுரம் போறாருன்னா அங்க இருக்கக்கூடிய பேட் நேம் தான். அவர் வந்து அதிமுகல இன்ஃபுளுன்ஸான ஒரு லீடரா இருக்கும்போது அவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருந்தது. இப்ப அந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போய் எதுவுமே இல்லாம போயிருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் திமுகவோட பெரிய வேவ்ல Theni மட்டும் தப்பிச்சது எப்படின்னா, ஓபிஎஸ் வசம் அதிமுக போற மாதிரி ஒரு டாக் இருந்தது. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு பேருமே ஈக்குவலான லீடர்ஸா இருக்காங்க.
ஆமா,
ஒருவேளை வந்து இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து ஓபிஎஸ் வசம் அதிமுக போகும். அப்படி போச்சுன்னா Theni யில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், நம்ம ஊருக்காரர் வந்து கட்சியை ஃபுல்லாவே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாருன்னா நம்ம எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், கட்சியில செல்வாக்கா இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில எல்லாருமே நல்லா வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா இப்போ நமக்கே நிலைமை என்னன்னு தெரியும். அதனால இந்த முறை வந்து போட்டியிட்டால் சொந்த ஊர்லயே தோல்வி அடைகிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குன்றதுனால தான் அவங்க விட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த மூன்று பேருக்கு கடுமையான போட்டி. அதுல இவருக்கு தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தான். திமுகவுக்கு கண்டிப்பா உதயசூரியன் சின்னத்துக்கான வாக்குகள் இருக்கும். அதற்கு அடுத்தபடியா congress ஏற்கனவே சில முறை வெற்றி பெற்ற தொகுதி அது.
ம்.
congress உக்கு நல்ல வாக்கு வங்கி இருக்கு. கடந்த முறையுமே ஈவிகேஎஸ்க்கு கொடுத்தாங்க. இந்த முறை கொடுத்திருந்தா கூட டஃப்பான ஃபைட்டு கொடுத்துருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்தபடியா விசிகாவினுடைய வாக்குகள் வந்து அங்க ரோல் பிளே பண்ணுன்னு சொல்றாங்க. ஏன்னா அங்க ஒரு மூன்று தொகுதிகள் சொல்றாங்க, கம்பம், பெரியகுளம், ரெண்டு தொகுதி, கம்பம் பெரியகுளம், இந்த ரெண்டு தொகுதியிலையுமே பட்டியல் சமூகத்தினர் அதிகம் வசிக்கக்கூடிய இடம் அது. விசிக ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு நல்லா வேலை பார்க்குறாங்க. ஏன்னா இந்த ஃபார்முலா இங்கே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆனாதான் சிதம்பரம், விழுப்புரம் மாதிரியான இடங்கள்ல திமுக வந்து இங்கே வேலை செய்வாங்க.
ஒர்க் பண்ணுவோம்.
இப்போ இங்கே சரியா வேலை செய்யலைன்னா அது அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுன்ற அந்த ஒரு தாட் ப்ராசஸ்ல நல்லா எல்லாருமே ஜெல்லாகி கூட்டணி கட்சிகள்லாம் ரொம்ப தீவிரமா வேலை செய்யறாங்க. இன்னொரு பெரிய பிளஸ் என்னன்னா இளைஞர்களுடைய வாக்கு வங்கி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. இப்போ முக்குலத்தோர் சமுதாயத்துல இளைஞர்கள் வாக்கு இல்லை மற்ற பெண்கள் வாக்கு இதெல்லாமே ரெண்டா ஸ்பிளிட் ஆகும். ஒரு பக்கம் டிடிவியும் சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவு இருக்கும். ஆனால் பட்டியல் சமூகத்தின் வாக்குகள் என்பது பெருமளவுக்கு thanga tamilselvan வசம் செல்ல வாய்ப்பு இருக்கு. திமுகவினுடைய பாரம்பரிய வாக்காளர்களா இருப்பாங்க, விசிகால இருந்து வாக்களிக்கிறவர்களா இருப்பாங்க, bjp எதிர்ப்பு மனநிலையில இருக்கவங்க இருப்பாங்க. இவங்க எல்லாருமே thanga tamilselvan பக்கம் போக வாய்ப்பு இருக்கு. டிடிவிக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா அவர் பழகக்கூடிய விதம் தான். அவர் எல்லாரிடமும் நல்லா கேஷுவலா பழகிறதுனால அந்த ஒரு செல்வாக்கும், இன்னொன்னு அவரும் அவருடைய சமுதாயம் சார்ந்த ஒரு முகமாக பார்க்கப்படுவதனால அவருக்கும் கணிசமான அளவுக்கு வாக்கு இருக்கும். பெண்களிடம் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அவர் டிடிவி பேசக்கூடிய பிரச்சாரங்கள்ல அந்த வழியா கிராஸ் பண்ணி போகக்கூடிய பெண்கள் கூட நின்று வாட்ச் பண்றாங்க, அவர் பேச்சை வந்து கேட்கறாங்க, அவருடைய ஏற்கனவே தெரிந்த முகம் அப்படிங்கிறதுனால அவர் என்ன பேசுறாருன்னு கேட்கறாங்க. ஒரு நல்ல நேமும் அவருக்கு இருக்கு. thanga tamilselvan வந்து இயல்புலேயே வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமான ஒரு நபர், ரொம்ப சாஃப்டாலாம் பேச மாட்டார், ஒரு மாதிரி அதட்டி பேசக்கூடிய நபர். அதனால சாஃப்டா பேசக்கூடிய டிடிவி அதட்டி பேசுறாரு. இந்த இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல மக்கள் வந்து, வேட்பாளர் என்ன சொல்றாரு என்ன பண்ண போறாருன்றதெல்லாம் செகண்ட் தான். நேரா வந்து பேசும்போது அவர் எப்படி பேசுறாரு, எப்படி பழகுறாரு, சிரிச்ச முகமா இருக்காரா இல்ல எரிஞ்சு விழுறாரா, இதெல்லாம் ரொம்ப கவனிப்பாங்க மக்கள். அந்த வகையில TTv dinakaran உக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும்னு சொல்றாங்க. அதிமுக கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அவர் பெரிய பலமே பணம் தான். அந்த ஊர்க்காரரா இருந்தாலும் அவர் வந்து கான்டெஸ்ட்லயே இல்ல, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் தான் போட்டி.
ம்.
இன்னொன்னு டிடிவி வந்து மக்களுக்கு இருபது வருஷத்துக்கு மேல அந்த ஊர்ல தெரியும். thanga tamilselvan வெல் நோன் ஃபேஸ். இப்போ யார் யாரெல்லாம் இவங்களுக்கு பிரச்சாரத்துக்கு வரப்போறாங்களோ அவங்களும் ஒரு அட்வான்டேஜ் தான். இப்போ ஓபிஎஸ் வந்து பண்றாரு இல்ல வேற யாராவது பண்றாங்கனாலும் டிடிவிக்கு அட்வான்டேஜா இருக்கும். பட் நாராயணசாமிக்கு இபிஎஸ் தான் போய் பிரச்சாரம் பண்ணணும், பிரேமலதா தான் போய் பிரச்சாரம் பண்ணணும், வேற யாரும் வரப்போறது இல்லை. அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கான ஒரு ரிலவன்ஸ் அந்த தொகுதியில கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறவரே ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தானே தேனிக்குள்ள வராரு. அதுக்கு முன்னாடி வரையும் அவர் சேலத்துல ஒரு மாவட்ட செயலாளர்.
சேலத்து.
ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஒரு லீடரா எமர்ஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் தொகுதிக்குள்ள வராரு. ஸோ அந்த பாப்புலாரிட்டி வைஸ் பார்க்கும்போது ஸ்ட்ரைட் ஃபைட் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான். இவங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்க போறாங்கன்றது தான் Theni யில டாக்கா இருக்குன்னு சொல்றாங்க.
TTv dinakaran இந்த தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமே அதிமுக சார்பில் பெருசா யாரும் முன் வரல அப்படின்லாம் சொன்னாங்க. அவருன்னா எப்படியும் மோஸ்ட்லி அவர் ஜெயிக்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்கு, நாங்களா போட்டியிட விரும்பல அப்படின்லாம் சொன்னதா சொல்றாங்க. மேபி இவருக்கு நிறைய பணம் செலவழிக்கக்கூடிய ஆள் அப்படிங்கறனால மேலிடத்துல இருந்து இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஓவராலா பார்க்கும்போது கடந்த முறையும் சரி இந்த முறையும் சரி bjp கூட்டணியில தான் இங்க வந்து போட்டியிடுறாங்க. டைரக்டா bjp வேட்பாளர் இங்க இறங்கியிருந்தா இவ்வளோ டாக்கு இங்க இருந்திருக்கவே இருந்திருக்காது, பேசப்படுற தொகுதியாகவே மாறி இருக்காது. ஸோ போன முறை அதிமுக கூட்டணி, இந்த முறை ammk கூட்டணியில TTv dinakaran அப்படிங்கும்போது யாரு கட்சி அப்படிங்கறத தாண்டி எந்த வேட்பாளர்கள், வேட்பாளர்களுக்கான முகம், வேட்பாளர்களுக்கான போட்டியா தான் Theni தொகுதி இப்ப வந்து பார்க்கப்படுது. இதுல மூணு பேரை கம்பேர் பண்ணும்போது thanga tamilselvan இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு மூன்று முறை, எம்பியா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் எம்பியா இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி டிடிவியுமே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் சந்திச்சிருக்கிறாரு. ஆனா ஸோ இவங்க மூணு பேர்ல இவர் வந்து இதுக்கு முன்னாடி வேட்பாளரா போட்டியிட்டதில்லை. இவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்க்கும்போது ஸோ Theni தொகுதியை வந்து டிடிவியா இல்ல டிடிஎஸ்ஆ அப்படிங்கிற களம் தான் இப்போதைக்கு இருக்கு. ஸோ யாரு வந்து ஓட்டை பிரிச்சு எடுத்துக்க போறாங்க? ஏன்னா அது அதிமுகவோட கோட்டை அப்படின்னு தான் வந்து இது வரைக்கும் இருக்கு. அந்த பிரச்சார யுக்தியெல்லாம் கரெக்டா யூஸ் பண்ணி அந்த ஓட்டை அதிமுகக்குன்னு இருக்கிற ஓட்டை எப்படி பிரிச்சு எடுத்துக்க போறாங்க, இது வரைக்கும் அவங்களுக்குன்னு இருக்கிற வாக்கு வங்கியை எப்படி தக்க வச்சுக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டும்.
நம்ம பேசும்போது thanga tamilselvan பத்தி சொன்னோம் இல்லையா, அவருக்கு வந்து அந்த கட்சி, அந்த சின்னம், கூட்டணி கட்சிகள் பலமா இருந்தாலும் பலவீனம்னா என்ன சொல்றாங்கன்னா, அவர் கட்சிக்குள்ள வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலன்னு சொல்றாங்க. அங்க ஒவ்வொரு தாலுக் வயசு இல்லை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியா பொறுப்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அதுல பெரியகுளம் சரவணகுமாரோட தங்க தமிழ்ச்செல்வனுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, நல்லா ரெண்டு பேரும் இணக்கமா இறங்கி வேலை செய்வாங்க. ஆனா கம்பம் ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், இல்ல போடி லக்ஷ்மணனா இருக்கட்டும், ஆண்டிப்பட்டியில ராஜன் ஒருத்தர் நினைக்கிறேன், இவங்களோடலாம் அவருக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
ஆண்டு
கட்சிக்காரங்களா பார்க்கும்போது வேலை செய்வாங்க, ஆனா தனிப்பட்ட முறையில thanga tamilselvan ஜெயிக்கணும்னு இறங்கி வேலை செய்யற அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த மூணு பேர்கிட்டயே இருக்காது. பட் பெரியகுளம் சரவணகுமாரோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால அவர் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல டிடிவிக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓபி ரவீந்திரநாத்தும் இல்ல ஓபிஎஸ்ஓ வந்து தொகுதி பக்கமே இப்போ வர்றதே இல்லை. அன்னைக்கு அறிமுகம் கூட்டம் நடந்து ஒரே ஒரு முறை மட்டும் கையில குக்கர் சின்னத்தை எடுத்து ஓபிஆர் வந்து பிரச்சாரம் பண்ணாரே தவிர பெரியகுளத்துல வந்து ஒரு பெரிய அளவுக்கான பிரச்சாரத்தை முன்னெடுத்து டிடிவியை வின் பண்ண வைக்கணும்லாம் அவங்க வேலை செய்யல. அவங்க என்னன்னா, நம்ம இந்த தேர்தலில் நிக்கல, நம்ம அங்க பாத்துக்கலாம்னு சொல்லி அவங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாவே அங்கதான் இருக்கு. அவங்க இங்க வராம இருக்கிறதும் ஒரு சின்ன பின்னடைவு தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி அடையாளத்தோட வர்றதுனால அவங்களுடைய பிரச்சாரம் இருந்தா அது கூடுதலான பலமா இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்து இது வேற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. இப்போ ஆர்கே நகர் எலெக்ஷன் வந்து இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த டைம்ல நடந்தப்போ TTv dinakaran சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கி ஜெயிக்கிறார். அன்னைக்கு வந்து இப்போ வந்து cooker versus Udayasuriyan, cooker versus ரெட்டைலன்னு இருக்கு. அன்னைக்கு வந்து குக்கர் வெர்சஸ் அவர் சுயேட்சை வேட்பாளர் குக்கர் சின்னத்துல நிக்கிறாரு, உதயசூரியன் ரெட்டையில எல்லாருமே களத்துல இருக்காங்க. ஆனா ஒரு சுயேட்சை வேட்பாளரா ஜெயிச்சு அவருடைய பவரை காமிச்சார். அப்பவே என்ன பேசப்பட்டதுன்னா, ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசா TTv dinakaran தான் வருவார் அப்ப. ஏன்னா அவங்களுடைய தொகுதியில அவர் தான் ஜெயிச்சாரு, அதுவும் சுயேட்சையா நின்று ஜெயிக்கிறாரு. இந்த பக்கம்லாம் கூட்டணி கட்சியோட எல்லாம் நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த Theni தொகுதியை இப்ப எப்படி பொசிஷன் பண்றாங்கன்னா, தேனியும் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் கோட்டை, அதிமுகவின் கோட்டை. இப்ப இந்த தேர்தலில் TTv dinakaran தேனியை கைப்பற்றினார் அப்படின்னா அது ஒரு சிக்னல். அது அதிமுகவினுடைய உண்மையான வாக்காளர்கள், உண்மையான தொண்டர்கள் எங்க பக்கம் இருக்காரு அப்படின்னு அவர் கிளைம் பண்ண முடியும். அதான் அவங்க ரொம்ப கிளவரா வந்து அஞ்சு தொகுதி ஆறு தொகுதின்லாம் போகாத, ஒரு தொகுதி எனக்கு போதும், அது Theni தான். அவங்களா கொடுத்ததுனால நாங்க திருச்சியை வாங்குறோம். திருச்சியில இன்னொரு கட்சிக்காரர் தான் நிக்க போறாரு. தினகரன் நிக்கிறதுனால தினகரனுடைய முக்கியமான தளபதிகள் இப்போ அந்த கட்சியில இருக்கிற மாவட்ட செயலாளர்ல இருந்து நிர்வாகிகள் இருந்து அத்தனை பேரும் அங்கதான் இருக்காங்க. எப்படி ஆர்கே நகர்ல வந்து இறங்கி தெரு தெருவா போயிட்டு வியூகங்களை வகுத்து வெற்றி பெற்றாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் பக்கா பிளான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த R K Nagar formula, R K Nagar magic அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு முறை அரசியல் களத்துல நிகழ்த்துவதற்காக TTv dinakaran தயாரா இருக்காரு. இந்த முறையும் அவங்க அப்படிதான் ஒர்க் பண்றாங்க. என்ன ஒண்ணு, கடந்த முறை செந்தில் பாலாஜி, thanga tamilselvan போன்றவர்கள்லாம் கூட இருந்தாங்க. இப்ப அவங்க எல்லாம் எதிர் முகாம்ல இருக்காங்க. ஆனா இந்த முறையும் TTv dinakaran அவருடைய அந்த எலெக்ஷன் ஒர்க்கு, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸலண்டா இருக்கும். ஜெயலலிதாவின் அரசியல் பட்டறையில் பாடம் படித்தவர், கண்டிப்பாக தேனியிலையும் அவருடைய வியூகங்கள் வெற்றி பெறும். அது இந்த முறை பலிக்க தான் போகுதுன்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம.